இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அடிக்கடி வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்வாரு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த சுற்றுப்பயணங்கள் எல்லாத்துக்குமே எவ்வளவு செலவாகுதுன்னு தெரியுமா? சமீபத்துல மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்ல இருந்து இது தொடர்பா ஒரு தகவல் வந்திருக்கு. அதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த காலகட்டம் வரைக்கும் மோடி அவர்கள் பயணிச்ச பயண செலவுகள் அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு கோடி ரூபாய் செலவாகிருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதுல இன்னும் டீட்டெயிலா எந்தெந்த நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ளும் போது எவ்வளவு செலவாயிருக்கு, எந்தெந்த வருஷங்கள்ல எவ்வளவு செலவாயிருக்கு அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கடி வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்றதும் அரசு முறை பயணமா அவர் போயிட்டு வர்றதும் நம்ம பார்த்திருப்போம். அப்படி இருக்கும்போது சமீபத்துல Ministry of State of External Affairs தரப்புல இருந்து ஒரு தகவல் வெளியிட்டிருக்காங்க. என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, அவர் வெளிநாடுகளுக்கு போன அந்த பயண செலவுகள் அதுக்கான பில்ஸ் எல்லாம் வந்து தாக்கல் செய்வாங்க இல்லையா, அந்த பில்ஸ் அண்டர் செட்டில்மெண்ட்ல என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டத்துல மட்டுமே கிட்டத்தட்ட இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு கோடி ரூபாய் ஆயிருக்கு அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. இது அந்த நம்ம சொன்ன அந்த பில்ஸ் அண்டர் செட்டில்மெண்ட் அதுக்கு கீழே வந்ததுதான். டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் பத்தி இன்னும் செய்திகள் எதுவுமே வெளிவரல. சரி, இப்போ கண்ட்ரி வைஸா பார்க்கும்போது எந்தெந்த நாடுகளுக்கு போயிருக்கப்போ எவ்வளவு செலவாகி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இருக்கிறதுலே அதிகமான செலவான கண்ட்ரி அப்படின்னு பார்க்கும்போது பிரான்ஸ் தான். பிரான்சுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது இருபத்தஞ்சு கோடி ரூபாய் செலவாகி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாசம் யூஎஸ்க்கு ஒரு பயணம் போறாரு, அதுக்கு இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவாகி இருக்கு அப்படிங்கிறதையும் அந்த பில்லுல குறிப்பிட்டிருக்காங்க. இதுல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவரு பங்களாதேஷுக்கு போனப்போ ஒரு கோடியே எழுபத்தி ஓராயிரம் ரூபாவும், யூஎஸ்க்கு பயணம் மேற்கொண்ட போது பத்தொன்பது கோடியே அறுபத்தி மூணு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் ரூபாவும், இத்தாலிக்கு போனப்போ ஆறு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாயும் செலவானதா குறிப்பிட்டிருக்காங்க. யூகேக்கு அவர் பயணம் மேற்கொண்ட போது எட்டு கோடி ரூபாய் நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் பக்கம் அந்த பயணத்துக்கு எக்ஸ்பென்ஸ் ஆச்சு அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவர் ஜெர்மனிக்கு போறாரு. ஜெர்மனிக்கான செலவு ஒன்பது கோடியே நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய் செலவாயிருக்கு அப்படின்னும், டென்மார்க்குக்கு போனப்போ அஞ்சு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் பக்கம் செலவானது அப்படின்னும் அந்த ரிப்போர்ட்ல குறிப்பிட்டிருக்காங்க. பிரான்சுக்கு ஒரு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாவும், நேபாளுக்கு எண்பது லட்சம் ரூபாவும் செலவாகிருக்கு. ஜப்பானுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது எட்டு கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் செலவாயிருக்கு அப்படின்னு அந்த பில்ஸ் அண்டர் செட்டில்மெண்ட்ல தெரிவிச்சிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மோடி அவர்கள் எகிப்துக்கு பயணம் மேற்கொண்டாரு. அப்போ அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் அண்ட் பிராட்காஸ்டிங் இதுக்கு மட்டுமே பதினோரு லட்சம் ரூபாய் செலவானதா குறிப்பிட்டிருக்காங்க. ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பத்தாறு கோடி ரூபாய் இந்த அரசு முறை பயணங்களுக்காக செலவிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஐம்பத்தஞ்சு கோடியே எண்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க. இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தொண்ணூத்தி மூணு கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நூத்தி ஒன்பது கோடி ரூபாய் செலவிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இன்னும் இந்த இயர் கம்ப்ளீட் ஆகல, இப்போ ஜூலை வரைக்கும் இருந்துட்டு இருக்கோம். சோ இந்த டைம்ல அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் வரைக்கும் செலவாயிருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதெல்லாம் தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளிநாடுகளுக்கு அரசு முறை பயணமா வந்து ஒரு டிராவல் பண்ணும்போது ஏற்பட்ட செலவுகள். இது இல்லாம அவங்க பப்ளிக் மீட்டிங்ஸ்ல பேசும்போது, அஹ் அவங்க அட்வர்டைசிங் அண்ட் ப்ராட்காஸ்டிங் பண்ணும்போது இதுக்கெல்லாம் ஆன செலவு இன்னும் எக்ஸ்ட்ராவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பொதுவாகவே ஒரு மினிஸ்டரோ இல்ல பிரைம் மினிஸ்டரோ பயணம் போகும்போது எவ்வளவு செலவாகுது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். அதுதான் இப்போ Ministry of State of External Affairs அவங்களோட பில்ஸ் அண்டர் செட்டில்மெண்ட்ல தெரிவிச்சிருக்காங்க. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.